தற்சமயத்திலே ஆண்டுகள அலங்கரிப்பதற்காக தற்சமயத்திலே ஆண்டு அலங்கரிப்பதற்காக நாட்டரசன் கோ தமிழர் இந்த கடமையான சிறப்பு பரிசாக சி கன்னட சட்டிநாடு ஸ்நாக்ஸ் கே முத்து ஸ்டாலின் சிறந்த சிறப்பான மேலும் சிறப்பு பரிசாக வடமாடு சிறந்த உருவாக்கி கொண்டிருக்கின்ற

பா சார்பாக ஒன்று வழங்கும் அத்தனை சிறப்பு பரிசுகளையும் விழாக்கள் வழங்க இருக்கின்ற ஒற்றை சிங்கமா ஒன்பது தங்கமா என பொறுத்திருந்து பார்ப்போம் கைதல் வீரர்களின் உற்சாக படுத்த அல்லே மலரெடுத்து அசராம நான்கெடுத்து சொல்லி தீர்த்தாலும் சொந்தவோ மண் வீர தீராது என்பதற்கு இணங்க எங்களது அழைப்புகளை ஏற்று இந்த விழாவினை சிறப்பிப்பதற்காக வரிய பிறந்துள்ள மதுரை மாவட்டம் அரட்டாபட்டி சுமதி சகபித்ரா மாட்டினுடைய உரிமையாளர் அவர்களை விழா கொள்ளுதின் சார்பாக வருக வருக நிறைவேற்று பொன்னாடி போட்டி புலர்ந்துடப்படுகிறார்கள் இந்த வாட்டிற்கு மேலும் சிறப்பு பரிசாக எஸ்பிஎம் அதிக சார்பாக இருநூத்தி ஒன்று சிறப்பு பரிசு வழங்க காத்துக் கொண்டிருக்கின்றார்கள் சிறப்பு இருக்கின்ற பெறுவதற்கு இந்த மாட்டிற்கு மேலும் சிறப்பு பரிசாக கவரிப்பட்டி ஆகாஷ் சார்பாக ஒன்றல்ல இரண்டல்ல நூத்தி நாற்பத்தி ஐந்து வாங்க காத்துக்கொண்டிருக்கின்றார்கள் அத்தனை சிறப்பு பரிசுகளையும் உரிமை சேர்த்திடவா ஆண்டுபடி வீரர்களுக்கு பெருமை

அரபவன் மோதிரம் வழங்க கத்துக் கொண்டிருக்கின்றார்கள் சிறப்பு பரிசுகளையும் விழா குழு வழங்க இருக்கிற பரிசுகளை பெறுவதற்கு வந்திருக்கின்ற இந்த முக்கியமான வேண்டுகோள் விழா குழுவின் சார்பாக நோட்டீஸ் உள்ள மாடை மட்டும்தான் கட்ட முடியுமா சொல்லிட்டாங்க விழா குழு சீட்டடிங்கள் கைதட்டுங்கள் வீரர்களை

ரம்மா பிரபா சார்பாக முன்னூத்தி ஒன்று வழங்குகளையும் முருகப்பன் அவர்களுக்கு விழா குழுவின் பொன்னாடை போட்டி போலாரம் சூட்டப்படுகின்றார்கள் மேலும் சிறப்பு பரிசாக கௌரிப்பட்டி ஆகாஷ் சார்பாக நூத்தி நாற்பத்தி ஐந்து வழங்க கத்துக்கொண்டிருக்கின்றார்கள் மேலும் சிறப்பு பரிசாக மேலும் சிறப்பு பரிசாக பி தினேஷ் தினேசம்பளம் சார்பாக முன்னூத்தி ஒன்று வழங்க கத்துக்கொண்டிருக்கிறார்கள்

இந்த வாட்டிற்கு சிறப்பு பரிசாக ஸ்ரீ கண்ணாத்தா செட்டிநாடு ஸ்நாக்ஸ் கே முத்து ஸ்டாலின் எம் ரமா சார்பாக முன்னூத்தி ஒன்ற காலையா காலையர்களா காலையா காலையர்களா காலையா மாட்டப்பட்டிருக்க நடந்து முடிந்த சுற்றில் தென்மாப்பட்டு அக்காசாலை விநாயகர் குழு வீரர்கள் வெற்றி பெற்றதாக அறிவிக்கப்படுகின்றது சிறப்பாக விளையாடிய மாட்டினை உரிமையாளருக்கு மனமார்ந்த வாழ்த்து வானப சிவகங்கை மாவட்டம் எல்லூர் நாடு கல்ராதனைப்பட்டி கே பி ஆர் கண்ணன் ராமாயி சார்பாக துரும்புப்பட்டி தர்ம முன்னீஸ்வரர் கோவில் காலை